ஏன்னா ஒரு மனு போடுங்க.
இந்து மகாசபையுடைய மாநில துணை துணைத் தலைவர் பேசுறேன். இன்னைக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒன் பார்ட்டி போர்னு சொல்லி ஒன்னு ஒரு இதை உருவாக்கி இருக்கிறாங்க. இந்து அமைப்புகள் வந்து போராட்டம் பண்ணணும்னாச்சுன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லி சொல்றாங்க. இதே நவாஸ் கனி எம்பி வந்து ஒரு போராட்டத்துக்காக ஒரு மலைக்கு மேல ஏறுறாரு, மாமிசம் சாப்பிடுறாரு, அவரை மட்டும் அரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் என்ன காரணம்? அந்த மலை வந்து கந்தர் மலையா சிக்கந்தர் மலையா? கேள்வி. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அந்த மலை தோண்டி சிவன் கோயிலும் பன்னெண்டு கோயில்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த உருவாக்கப்பட்ட கோயில்கள்ல பெரிய தூணைகள்லாம் இருக்கு அதுல. அப்படி இருக்கும்போது ஒரு கொள்ளைக்காரன் வந்து அதுல போய் அது தஞ்சை அடைஞ்சு அதுல சாகுறான். அவனுக்காகவே இவ்வளவு பேர் பறந்து இருக்கிறாங்களா? என்ன காரணம் அது? இதுக்காக நாங்க மனு கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறோம்.
அப்பா இது வந்து இந்த பிரச்சனை வந்து
பண்ணிட்டு விட்டுருக்காங்க. ஆனா நாங்க வந்து இப்ப அந்த இதுக்கு நாங்க வரல. இப்போ எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, ஹைகோர்ட்ல ஆர்டர் வாங்குறோம். ஒரு சர்ச்சு வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க, இன்னொரு சர்ச்சு வேண்டான்னு கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது இதுக்கு முடிவு தான் என்ன? சிக்கந்தர் மலையா கந்தர் மலையா? வருஷத்தை என்னங்க, எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அந்த மலை தோண்டி இருக்கு. சிக்கந்தர் எப்போ வந்தாரு? அதை உருவாக்குங்க. அதை தான் எங்களுடைய கேள்வி.
இல்லை, இது ஒரு பாபர் மசூதி மாதிரி நீங்கள் இதை மாற்றுறதுக்காக மாற்ற
ஆமா பாபு, ஆமா, அதே மாதிரி மா மாத்தணுங்கிறதுக்கு இல்ல எங்களுடைய கோரிக்கை, அதுக்கு இல்ல. அந்த மலை வந்து யாருக்கு சொந்தம்? இன்னைக்கு ரெக்கார்டு இருக்கு, மீனாட்சி அம்மன் கோயில்ல ரெக்கார்டு இருக்கு. அந்த மீனாட்சி அம்மன் கோயிலோட ரெக்கார்டை நீங்க எடுத்து பாருங்க, எந்த வருஷத்துல தோண்டி இருக்கு, சிக்கந்தர் எப்போ வந்து மரணமாயிருக்காரு, அதை சொல்லுங்க முத. அதுதான் எங்களுடைய கேள்வி,
இப்போ அந்த தர்காவை அகற்றணும்னு கோரிக்கை வைக்கிறீங்க.
எங்களுடைய கோரிக்கை அதுதான்.
என்ன
ஏன்னா உண்மையான முஸ்லீம் வந்து எங்கிட்ட கோர்ட்ல வந்து பேசுனாங்க, என்கிட்ட பேசுனாங்க, நான் கோர்ட்ல கேஸ் போட்டவன். அப்படிங்கும்போது எங்களுக்கு அதுக்கு பிரச்சனை கிடையாது, நீங்க தீபம் ஏற்றிக்கிறீங்கன்னு சொல்றாங்க. அப்போ இந்த அரசாங்கம் ஏன் என்ன பண்ணிட்டு இருக்கு? அவங்க வந்து பிரச்சனை பண்ணணுங்கிறது இல்ல. உண்மையான முஸ்லீம் வந்து இதுல பிரச்சனையே பண்ணல, மதம் மாறி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் இந்த பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
இதுக்கு அரசும் உடந்தையா இருக்கு.
கன்ஃபார்மா சொல்றேன், அரசு உரிமையா இருக்க போய் தான் இந்த பிரச்சனை இன்னும் உருவாக்க தீர்வு காண மாட்டேங்கிறீங்க. தீர்வு காணா எப்பவுமே காண்டிருக்கலாம்.
இதுக்காக என்ன இதுக்கா
ரெக்கார்டு இருக்கு, ரெக்கார்டு மூலியமா இருக்கு நம்ம கிட்ட.
இதுக்கு அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன செய்ய போறீங்க? அகில பாரத இந்து
இது நாங்க இப்போ செயற்குழு கூட்டம் நாங்க இது பண்ணி இருக்கிறோம். அதில் முடிவு பண்ணி நாங்க அதுக்கு அடுத்த நடவடிக்கை என்னங்கிறத நாங்க முடிவு பண்ண போறோம்.
இந்த போராட்டமா நீதி
போராட்டங்கள் நீதிமன்றம் வந்து நாடுவோம், போராட்டங்கள் பண்ணிட்டு நீதிமன்றத்தை நாடுவோம்.
இல்லை அங்கே காலி பண்ணுறதுக்காக அங்கே போய் ஏதாவது
இல்லை நாங்க அதை வந்து இப்போ செயற்குழு கூட்டத்தில் நாங்கள் முடிவு பண்ணிக்கிடுவோம். முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ப்ரெஸ் மீட்டிங் கொடுப்போம்
சரி. அது போக இப்போ இந்த திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை எல்லாம் போகிறாங்க.
கன்ஃபார்மா. இப்போ அதுக்கு நாங்கள் பேட்டி கொடுக்கறதுக்கு தான் இருக்கோம். பாத யாத்திரை போகும்போது பார்த்தீங்கன்னா இந்துக்களில் ஒரு ஒற்றுமை இல்லாத காரணத்தினால ஜாதிகளுடைய பேரை போட்டுக்கிட்டு என்ன பணியில பார்த்தாங்கன்னா இந்த ஜாதி இந்த ஜாதின்னு போட்டு போறாங்க. முருகப்பெருமானை கும்பிட போகும்போது உங்களுக்கு என்ன ஜாதி? இந்த ஜாதினால தான் நம்ம குடும்பமே சீரழிஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு அவனை லவ் பண்றேன் இவனை லவ் பண்றேன்னு சொல்லி பல மல்று விழுந்துட்டு இருக்கு. போலீஸ்காரங்க தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவங்க பாவம் தானே, அது ஒரு காரணம் காட்டணும்ல. நம்ம அவங்கள வந்து பிரச்சனை பிரச்சனை அவங்களே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இதுக்கு காரணம் என்ன? கோயிலுக்கு வந்தாச்சுன்னா சாமியை கும்பிடுங்க, ஜாதியை கொண்டு வராதீங்க. அதுக்கு நீங்க ஒரு நடவடிக்கை எடுங்க. இந்த அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு? அதுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்காங்க. உண்டான எவரே வந்து வருங்க, நவாப் கனிங்கிறவர் எவரோ வந்து அதுல வந்து மாமிசம் சாப்பிடுறாங்க. நம்ம வீட்டுக்குள்ள போய் ஒரு கறி துண்டை போட்டு சாமி முன்னால போட்டா நம்ம ஏத்துக்கிடுவோமா? இல்ல அவங்க இதுல வந்து ஒரு தொழுகையில பண்ணும்போது ஏதாச்சும் நம்ம பிரச்சனை பண்ண விட்டுக்கிடுவாங்களா? அதை நீங்க அரசாங்கம் இது பண்ணுங்க. தமிழ்நாட்டுல வந்து நான் திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து ஓட்டு போடுறேன், மெட்ராஸ்ல தான் எடுத்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இங்க பண்றது அங்க பண்ணுங்க, அங்க பண்றது இங்க பண்ணுங்கன்னு பேசுறது என்ன காரணம் இருக்கு? இது வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நீ கலெக்டர்கிட்ட வந்து இங்க மனு கொடுத்து வந்திருக்கோம்.
ரைட்.
உங்க பேர் என்ன?
கணேசன், இந்து மகாசபா மாநில துணைத் தலைவர்.
இறங்கி.
அங்கிட்டு போ.